ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து நெய் தான் செய்ய போகிறேன். நான் ஏடு வந்து பால்லேருந்து ஏடுலாம் எடுத்து வச்சேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, மஞ்சள் மஞ்சள்னு. இதெல்லாம் ஃபுல்லாக ஏடு தான். நான் இப்போ இதை அரைக்க போகிறேன். நம்ம நல்ல பால் காசி அந்த ஆற விட்டு அதில் ஒரு ஏடு படியும், அந்தோட ஏடு இது. இதை எடுத்து வச்சு நம்ம இதில் எப்படின்னா வெறும் இதை மட்டும் அரைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து ஐஸ் வாட்டர் கலக்கணும். இப்பயும் உங்களுக்கு பார்க்க அப்படியே ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும். இதுலேருந்து வெண்ணெய் எடுத்து அதுக்கப்புறம் நெய் நெய் தயாரிக்கணும். உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நான் வந்து அந்த பால் எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ இதில் ஐஸ் வாட்டர் நான் ஊற்றுறேன். இது ஐஸ் வாட்டரும் போடலாம், நம்ம வந்து ஐஸ் க்யூப்பும் போடலாம். ஐஸ் வாட்டர் போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மிக்சி போட போகிறேன். போடும்போது என்ன செய்யணும்னா, அப்பப்போ கொஞ்சோண்டு கட்டி, ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா ஐஸ் வாட்டர் ஊற்றணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த லைட்டாக கொஞ்சம் அந்த ஏடுலாம் வந்து பிரிஞ்சு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ திறக்க போகிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மேலே அந்த வெண்ணெல்லாம் வந்துட்டு பாருங்கள். இதான் வெண்ணெய், உங்கள்கிட்ட நான் எடுத்து காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வெண்ணெய். பாருங்கள், அப்படியே அந்த பா தண்ணி இந்த ஐஸ் வாட்டர் எதுக்கு ஊற்றுறோம்னா அந்த ரெண்டுமே பிரிஞ்சு வரும். அந்த வெண்ணெயும் அந்த தண்ணி, அந்த தண்ணி ஊற்றுறோம்ல அதுவும் பிரிஞ்சு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே அப்படி மேலே மிதங்கி வந்துட்டு பாருங்கள். இதுதான் வெண்ணெய். இது என்ன செய்யணும்னா, நம்ம அதே ஐஸ் வாட்டரில் தான் எடுத்து அலசணும். கொஞ்சம் அலசி தனியாக எடுத்து வைக்கணும். நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கையை வந்து, ஓ நம்ம கை கொஞ்சம் சூடாக இருக்கும், கையை நம்ம கொஞ்சம் தண்ணியில் ஐஸ் வாட்டரில் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஒட்டாது. நம்ம சூடாட அதை வச்சோன்னா கை பூரா ஒரு மாதிரி ஒட்டும். கொஞ்சம் சில்லுன்னு கையாக்கிங்க. இப்போ பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வெண்ணெய். நான் ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி அந்த ஏடு எடுத்து வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் இந்த மாதிரி ரெடி பண்ணுவேன், வீட்லேயே நெய் ரெடி பண்ணுவேன். இதை வந்து நம்ம ஐஸ் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா ரெண்டு மூணு அலசம் அலசணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் வந்து ஒரு தண்ணியில் அலசிட்டேன். இன்னொரு தண்ணி மூணு வாட்டி அலசணும். ஏன்னா அப்போ தான் அந்த பால் வந்து வெளியே வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வெண்ணெய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷான வெண்ணெய் நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம். கடையில் ஓண்டு மாத்திரமே எவ்வளோ முப்பது ரூபா நாற்பது ரூபான்றாங்க. நம்ம வீட்டிலே இதுமாரி நம்ம பால் ஏடு எடுத்து வச்சு நம்ம வெண்ணெய் ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு அலசு அலசிட்டேன், இன்னொரு அலசு அலசணும். அப்போ தான் அந்த பால் வெளியே வரும். இப்போ இது ரெண்டாவது தண்ணி ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஒரு அலசு அலசிக்கலாம். அந்த பால் வெளியே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷான வாசனையாக இருக்கும் நெய். நல்ல மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாலெல்லாம் அந்த அந்த வெள்ளையாக வந்துட்டு பாருங்கள் அந்த ஓரம்லாம். இப்போ நல்லா ஒரு கட்டி பதம் வந்துட்டு இப்போ நம்ம நெய் ரெடி பண்ண வேண்டியது தான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாணலை வந்து சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த பட்டரை எடுத்து நம்ம அதில் போட வேண்டியதுதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக கரையுது. பாருங்கள், நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம் நெய்யை. எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணமாகவும் இருக்கும். இது அப்படியே ஃபுல்லாக கரையணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆரம்பத்தில் தீயை வந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் கம்மி பண்ணிடணும். நார்மல் தீயோட தீயை தான் வைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெய். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் போ செய்யணும், அது லாஸ்ட்டாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் ஏடு இருக்குல்ல, கொஞ்சம் திரி திரியாக இருக்குது பாருங்கள். அது நல்லா ஒரு மாதிரி காப்பி கலரில் வரணும். அப்போ தான் அது நல்லா வா அது முறிஞ்சாதான் நல்லா வாசனை அடிக்கும். இப்போ வந்து அந்த பால் மாதிரியே உங்களுக்கு தெரியும் பாரு, திரி திரியாக. இது நல்லா ச காப்பி கலரில் இல்லை மெரூன் கலர் அப்படியே மாறணும். மாறினா பாரு, நான் ஒரு விஷயம் சொன்னேன்ல, நான் போட போகிறேன் ஒரு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அதை போட போகிறேன். இந்த பாருங்கள், முக்கியமான விஷயம் இதான் முருங்கைக்கீரை. இது நல்லா கொச்சா பாரு நம்ம முருங்கைக்கீரை போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான கலர் இதான். நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம் நெய்யை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் வாசனை அடிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த பால் இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுருங்குது. சுருங்கின அப்புறம் நம்ம வந்து முருங்கைக்கீரை போடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி காப்பி கலர் அந்த பாலெல்லாம் மாறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து முருங்கைக்கீரை போடுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக முருங்கைக்கீரை போடணும். எப்படி பொரியுது பாருங்கள். நமக்கு கரெக்டான அந்த பதம் வரலன்னா பொரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் முருங்கைக்கீரை எப்படி பொரிஞ்சது பார்த்தீங்களா? இப்போ இதை அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணி நம்ம வானல்லேருந்து அந்த நெய்யை எடுக்கக்கூடாது, வானல்லே வச்சிடணும். மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வாசனையாக இருக்குது. நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம் நெய்யை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி அந்த பால் எல்லாம் ஒரு மாதிரி காப்பி கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அப்புறமேட்டு வடிகட்டி எடுத்து வச்சிக்க வேண்டியதுதான், நெய் ரெடி ஆகிடும்.